அசோசியேஷனுடைய ஸ்டேட் எலெக்ஷன்ஸ் கோயம்புத்தூரில் நடைபெற்றது. இந்த எலெக்ஷனில் மீண்டும் மாநில தலைவராக மதுரையை சேர்ந்த டாக்டர் செந்தில் நான் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறேன். பொது செயலாளராக திண்டுக்கலை சேர்ந்த டாக்டர் ஸ்ரீனிவாசன் அவர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். மற்றும் என்டையர் கேபினெட் இன்றைக்கு தேர்வு செய்யப்பட்டிருக்கிறாங்க. அதாவது இந்த நிகழ்ச்சியில் முக்கிய தீர்மானமாக அடுத்த இரண்டு வருடங்களில் முக்கிய தீர்மானமாக முதல் தீர்மானமாக மாண்புமிகு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் மாண்புமிகு மருத்துவத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் சார் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்த ஒரு தீர்மானம். அதாவது ஜிஓ டூ நைன்டி த்ரீ என்ற ஒரு ஜிஓவை கிட்டத்தட்ட வருடத்திற்கு இரநூத்தி இருபத்தைந்து கோடி பெருமானம் உள்ள அந்த ஜிஓவை டாக்டர்களுக்கு ஊக்கத்தொகையை அளித்ததற்காக அந்த நன்றி தீர்மானம் தெரிவித்திருக்கிறோம். அடுத்ததாக அதில் இன்னும் சில குறைகள் இருக்கிறது அந்த ஜிஓலேயே, அதை பிஹெச்சி டாக்டர்களுக்கும் பலனளிக்கும் விதத்தில் ஒரு எக்ஸ்ட்ரா கேட்டிருக்கிறோம். அந்த அதை வந்து அடுத்த கோரிக்கையாக நாங்கள் வைக்கிறதுக்கும். ரெண்டாவது, மகப்பேறு மருத்துவர்கள் தமிழ்நாடு முழுவதும் மகப்பேறு மருத்துவர்கள் வந்து ஆள் பற்றாக்குறை இருக்கிறது அரசு துறையில். அவங்க கிட்டத்தட்ட ஒரு மகப்பேறு மருத்துவர் எழுபத்தி ரெண்டு மணி நேரம்லாம் வாரத்திற்கு வேலை செய்கிறாங்க. பொதுவாக அரசாங்கத்தில் நாற்பது மணி நேரம் தான் டியூட்டி டைமிங்ஸு. இது கிட்டத்தட்ட செவன்டி டூ ஹவர்ஸ்க்கு மேலே வேலை பார்க்குற ஒரு இம் இம்ப்ராக்டிக்கல் சுச்சுவேஷன் இருக்குது. அதை ஏற்கனவே ரெப்ரசன்ட் பண்ணியிருக்கோம். அதையும் போதிய கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு மகப்பேறு மருத்துவர்கள் தேவை இருக்கிறது. அதை பூர்த்தி செய்ய வேண்டும் அப்படின்ற நாங்கள் ஒரு கோரிக்கையை வைத்திருக்கிறோம். மூன்றாவது முக்கிய கோரிக்கையாக சூப்பர் ஸ்பெஷாலிட்டி, அதாவது சூப்பர் டிஎம் எம்சிஹெச் படித்த சூப்பர் ஸ்பெஷாலிட்டி தமிழ்நாட்டில் தான் இந்தியாவிலேயே அதிகமாக இருக்குது சீட்டு. அதில் படித்து வரக்கூடிய டாக்டர்களுக்கு இன்னும் எண்ணிக்கை, அதாவது போஸ்ட் எண்ணிக்கையை கூட்டணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை. இந்த முக்கிய மூன்று கோரிக்கைகளையும் நன்றி தீர்மானமும் இன்று இந்த செயற்குழு கூட்டத்தில் புதிய தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் தீர்மானம் நிறைவேற்றியுள்ளார்கள். இதை நாங்கள் அரசாங்கத்திற்கு கொண்டு செல்ல இருக்கிறோம்.
சார், அந்த நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தினுடைய அந்த டீட்டெயில் என்ன சார்? என்ன தீர்மானம்?
அதாவது ஒரு டாக்டர்களுக்கு வந்து அந்த குறுகிய காலத்தில் சம்பளம் டைம் ஆன் ப்ரொமோஷனை நம்ம இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்டராக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வச்சு ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்தே இப்போ போராட்டம் நடத்திட்டு இருக்கிறோம். அதை இப்போ முன்னாள் அரசாங்கத்தில் பண்ணிகிட்டு இருக்கும்போது அதுக்கான எந்த ஒரு இதுவும் நிறைவு வரவில்லை. ஒரு கமிட்டியெல்லாம் போட்டிருந்தாங்க. பட் புதிய அரசு பதவியேற்றவுடன் அதுக்கு ஒரு ஜிஓ டூ நைன்டி த்ரீ நிறைவேற்றுறாங்க. இருந்தும் கூட அந்த ஜிஓ இம்ப்ளிமெண்ட் பண்ணாமல் மூணு வருஷம் காலதாமதமாக இருந்தது. இப்போ வந்து ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி அந்த ஜிஓவை இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க. இது ஒரு பெரிய ஜிஓ, அதாவது கிட்டத்தட்ட டூ டுவெண்ட்டி ஃபைவ் க்ரோர்ஸ் அலவன்ஸுக்கெலாம். அதாவது நாங்கள் கேட்டது டைம் அவுட் ப்ரொமோஷன்ஸாக கேட்டோம். அது மாதிரி அவங்க கொடுக்க முடியாது. பட் அதுக்கு மாறாக இந்த மாதிரி கொடுக்குறோம், அது கிட்டத்தட்ட அதே தொகையை இந்த மாதிரி கொடுக்குறோம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை ஏற்றுக்கொண்டு அதை கிட்டத்தட்ட எல்லா மருத்துவர்களும் பெரும்பாலான மருத்துவர்கள் இப்போ வாங்கிட்டாங்க அந்த ஜிஓ, புது ஜிஓ படி. இதற்காக நன்றி தெரிவித்து அந்த தீர்மானம் பார்த்தோம்.
சார், இப்போ மருத்துவமனைகள் வந்து போதிய அளவுல மருத்துவர்கள் இருக்கிறாங்க சார்? ஏன்னா நிறைய மருத்துவமனைகள்ல வந்து மருத்துவர் பற்றாக்குறை இருக்கிறதா ஒரு குற்றச்சாட்டு இருந்து
அதாவது இந்தியாவில் பார்த்தோன்னா தமிழ்நாடு வந்து ஒரு நல்ல சூழ்நிலை உருவுற உருவாகிற ஒரு இருக்கிற ஒரு சூழ்நிலை தான். இருந்தாலும் கூட நம்ம தமிழ்நாட்டில் இன்னும் பற்றாக்குறை இருக்கிறது. அதாவது ஒரு அட்மினிஸ்ட்ரேஷனில் அரசாங்கம் போஸ்ட் கிரியேஷன் அப்படின்றது கொஞ்சம் டிஃபிகல்ட்டான இஷ்யூ. பட் இருக்கிற போஸ்ட்டுமே கொஞ்சம் பத்தாது. அதை தவிர இருக்கிற போஸ்ட்டும் இன்னும் ஃபில்லப் பண்ணுறதுக்கு நிறைய டிஎன்பிஎஸ்சி முன்னாடி இருந்தது. இப்போ எம்ஆர்பியில் ரெக்ரூட் பண்ணுறாங்க. அதில் நிறைய கோர்ட்டு கேஸுகள்லாம் போட்டு காலதாமதமானனால அந்த வேகன்சிஸ் இருக்குது. அந்த இப்போ நாங்கள் கேட்குறதெல்லாம் வந்து ஒன்று மெடிக்கல் கவுன்சில் நார்ம்ஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று கொடுக்குறாங்க. ஆனால் பேஷண்ட் ரேஷியோவுக்கு டாக்டர்கள் வேணும் அப்படின்னு அந்த கோரிக்கை நாங்கள் ரொம்ப நாளாக வச்சுருக்கோம். அதை வந்து நிறைய செலவாகுன்றனால அதை வலியுறு வலியுறுத்தாமல் இருக்கிறோம். கிட்டத்தட்ட பேஷண்ட் ரேஷியோவுக்கு டாக்டர்ஸ் நார்ம்ஸ் அப்படின்னு வச்சோன்னா இன்னும் வந்து ஒரு மூவாயிரம் டாக்டர்கள் அரசு பணிக்கு தேவைப்படும். புது போஸ்ட்டே கிரியேட் பண்ணணும். அது வருங்காலத்தில் நாங்கள் அதை வலியுறுத்துறது இருக்கோம். இப்போதைக்கு போஸ்ட்டை ஃபில்லப் பண்ண சொல்கிறோம். ஒரு வேளை கோர்ட் கேஸு அந்த மாதிரி தாம தாமதம் ஆச்சுன்னா வாக்கின் இன்டர்வியூ மாதிரி கூட வச்சு, அதாவது வாக்கின் இன்டர்வியூனா அப்படியே கூப்பிட்டு அந்த எம்ஆர்பி எலிஜிபிள் பீப்புளை கூப்பிட்டு அப்படியே அப்பாயின்மெண்ட் போடுறது, அந்த மாதிரி கூட பண்ணி அந்த ஸ்கேஸ் டிபார்ட்மெண்ட்ஸை ஃபில் பண்ணுங்க அப்படின்னு கோரிக்கை வச்சுருக்கோம்.
சார், இப்போ மூன்றாயிரம் பணியிடங்கள் வந்து இப்போ தேவைப்படுற மாதிரி நீங்க சொல்றீங்க. ஆனா அமைச்சரவை தரப்புல என்ன சொல்றாங்க, அரசு தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, இது வரைக்கும் வந்து திமுக ஆட்சி பொறுப்பேற்றதுக்கு பிறகு தான் அதிக அளவிலான மருத்துவ பணியிடங்கள் வந்து நிரப்பப்பட்டிருக்கதா சொல்றாங்க. இது ரெண்டுக்கும் முரண்பாடு.
இல்லை, அது உண்மை. அதாவது இந்த மூன்றாயிரம் பணியிடங்கள்ன்றது கிட்டத்தட்ட நம்மளுக்கு இருபது இருபத்தஞ்சி வருஷ காலமாகவே அந்த பத்தாதுன்றது உண்மை. அதுவும் உண்மை. அதிகமாக நிரப்பப்பட்டிருக்காங்க. அது இப்போ வேகன்சிஸ்க்கு குறைஞ்சிருக்கு. பட் போஸ்ட் வந்து இது வரைக்கும் எப்போவுமே வந்து டாக்டர்ஸ் பேஷண்ட் ரேஷியோவில் அவங்க போஸ்ட் க்ரியேட் பண்ணவே இல்லை. அந்த டாக்டர்ஸ் போஸ்ட் ரேஷியோ க்ரியேட் பண்ணாங்கன்னா, கண்டிப்பாக பேஷண்ட் ரேஷியோ க்ரியேட் பண்ணாங்கன்னா இன்னும் மூவாயிரம் குறைஞ்சபட்சம் தேவைப்படும். இன்னும் கரெக்டாக பார்த்தோன்னா அது நாலாயிரம் ஐயாயிரத்துக்கிட்ட தேவைப்படும். அந்த அளவு இருக்குது. அது ஃபேஸ்டு மேனரில் நாங்கள் அதை வலியுறுத்ததா இருக்கும்.
இந்த எக்யூப்மெண்ட் லெவலில் அதெல்லாம் எல்லாமே போதுமான அளவில் இருக்கா சார்? இந்த மருந்துகள், அதே மாதிரி இந்த உ- மருத்துவ உபகரணங்கள், இது எல்லாமே வந்து அரசு மருத்துவமனைகளில் போதுமான அளவுக்கு இருக்கு எப்படி சார்?
இல்லை, பொதுவாக அந்த இன்சூரன்ஸ் ஸ்கீம் வழியாகவும் நிறைய நம்மளுக்கு ஃபண்ட்ஸ் கொடுக்குறாங்க.
அதுக்கு ஏதாவது கோரிக்கை இருக்கா?
அதனால் அதில் சில டைம் சில இடத்துல பற்றாக்குறை வரலாம். அதுக்கு காரணம் அந்த லோக்கல் ஆஃபீஸர்ஸ் தான் காரணமாக இருக்குமே தவிர அரசாங்கத்தில் பெரிய பற்றாக்குறை கொடுக்கல. ஏன்னா அந்த ஆஃபீஸர்ஸ் கரெக்டாக இன்டென்ட் பண்ணாமல் கரெக்டாக பிளான் பண்ணாமல் விட்டாங்கன்னா இருக்கும். ஃபண்ட்ஸ் குறை இல்லை, அதனால பற்றாக்குறை வரல. சில டைம் சின்ன நீடில் கூட இல்லாமல் போயிடும், சில சிரிஞ்சு இல்லாமல் போயிடும். அது அந்த லோக்கல் ஆஃபீஸர்ஸ் ப்ராப்ளம். அது அங்கங்கே வரதான் செய்யும். அதை சமாளிச்சுட்டு தான் இருக்கிறோம்.